இன்னுமா ரீகாயில் இழுத்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்றீங்க? எங்களோட cocoshredder ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த சாவி போதும். 16 HP இன்ஜினோட பிரைஸுக்கே 20 HP கொடுத்துட்டு இருக்கோம், அதுவும் பிரைஸ் டிஸ்கவுண்டோட. சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு cocoshredder வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆள்கூலி மிச்சம், நேரம் மிச்சம், கூடவே வந்து உங்களோட தோப்பும் சுத்தமாயிடும். நீங்க MDMல நீங்க cocoshredder வாங்கும்போது உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்ல இன்ஜின் வந்துடும், அதுவும் 20 HPல வந்துடும். அதனால உங்களுக்கு கன்வீனியன்ட்டா உங்களால எத்தனை மட்டைகளை வேணாலும் ஈஸியா அரைச்சிக்க முடியும். ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 300ல இருந்து 350 மட்டைகளை நம்ம கொக்கோ ஷெட்டர்ல அரைக்க முடியும். நம்மளோட MDM cocoshredder வாங்குனீங்கன்னா நீங்க முழு மட்டை, அதாவது ஒரு அடிக்கு மட்டை இருந்தாலுமே நீங்க அசால்ட்டா இதை உள்ள போட முடியும். ஏன்னா இதுல நாங்க 1.5 அடிக்கு இன்புட் கொடுத்துருக்கோம். பிரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் கொக்கோ ஷெட்டருக்கு ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்லங்க. ஆமாங்க, இப்போ கொக்கோ ஷெட்டருக்கு 1 டே ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்க கால் பண்ணி இன்னைக்கு புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பிரைஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.